வணக்கம், வாங்க. இன்னைக்கு நாம ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயத்த பத்தி பார்க்கலாம். ஒரு டிவி சீரியலோட ஃபேன்ஸ் எப்படி திடீர்னு இவ்ளோ சந்தோஷமா ஆனாங்க, அதெல்லாம் என்னன்னு தான் நாம இன்னைக்கு பார்க்க போறோம்.
சரி, நாம எங்க ஆரம்பிக்க போறோம்னா இங்க இருந்து தான். இத பாருங்க, இது வெறும் ஹார்ட் சிம்பிள்ஸ் இல்ல, இது ஒரு ஃபேன் கம்யூனிட்டியோட அடக்க முடியாத உண்மையான சந்தோஷம். ஆன்லைன்ல இப்படி ஒரு உணர்ச்சி வெள்ளம் வந்திருக்குன்னா அதுக்கு பின்னாடி என்ன காரணம் இருக்கும்? வாங்க கண்டுபிடிக்கலாம்.
சோ நம்மளோட முக்கியமான கேள்வி இதுதான். ஒரு ஆடியன்ஸை இந்த அளவுக்கு சந்தோஷப்படுத்த என்ன காரணம்? இந்த கமெண்ட்ஸை நாம சும்மா வார்த்தைகளா பார்க்காம இதுக்குள்ள ஒளிஞ்சிருக்கிற க்ளூஸ வச்சு ஒரு கதை எப்படி ஜெயிக்குதுன்னு பார்க்க போறோம். ஓகே, இத புரிஞ்சுக்கிறதுக்கு நாம ஒரு அஞ்சு விஷயத்த பார்க்க போறோம். முதல்ல இந்த சந்தோஷம் எவ்ளோ பெருசுன்னு பார்ப்போம். அப்புறம் என்ன பிரச்சனை இருந்துச்சு, அதுக்கு என்ன தீர்வு கிடைச்சதுன்னு பார்க்கலாம். அதுக்கப்புறம் எல்லாருக்கும் பிடிச்ச கேரக்டர்ஸ் யாரு, ஆடியன்ஸ் எப்படி கதைய மாத்துறாங்க, கடைசியா ரசிகர்களுக்கும் கிரியேட்டர்ஸ்க்கும் என்ன மாதிரியான ஒரு கனெக்ஷன் இருக்குன்னு பார்க்கலாம். சரி, வாங்க முதல்ல இந்த சந்தோஷத்தோட வெளிப்பாட்டை பத்தி பாப்போம். அதாவது ரசிகர்களோட அந்த உண்மையான உணர்ச்சி. இப்போ இந்த கமெண்ட்ல ஒரு சுவாரஸ்யமான விஷயம் இருக்கு பாருங்க. இது வெறும் சந்தோஷம்னு சொல்லிட முடியாது, இது ஒரு பெரிய நிம்மதி. ஆனா அந்த நிம்மதி ஏன் வந்துச்சுன்னு நம்ம புரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி முதல்ல இவங்க பேசுற சில வார்த்தைகளுக்கு அர்த்தம் தெரிஞ்சுக்கணும். முதல்ல vika. இது யாருன்னா இந்த ஷோவோட ஹீரோ ஹீரோயின், அதாவது விஜய், காவேரி. ஃபேன்ஸ் அவங்கள செல்லமா அப்படிதான் கூப்பிடுவாங்க. இந்த ஆடியன்ஸை பொறுத்த வரைக்கும் vika சந்தோஷமா இருந்தா அவங்களும் சந்தோஷமா இருப்பாங்க, அவ்வளவுதான் விஷயம். அடுத்து தாத்தா பாட்டி. இவங்க ரெண்டு பேரும் சும்மா கேரக்டர்ஸ் கிடையாது. ஃபேன்ஸ் எதெல்லாம் ஒரு குடும்பத்துல இருக்கணும்னு ஆசைப்படுறாங்களோ அந்த பாசம், அன்பு எல்லாத்துக்கும் இவங்க தான் ஒரு அடையாளம். கடைசியா டிஆர்பி. இது ரொம்ப ரொம்ப முக்கியமான வார்த்தை. ஏன்னா ஃபேன்ஸ் தங்களை வெறும் ஆடியன்ஸா பார்க்கல, இந்த சீரியல் ஓடுறதுக்கு நாங்க தான் காரணம், அதோட வெற்றிக்கு நாங்களும் ஒரு பங்குதாரர்னு நினைக்கிறாங்க.
இப்போ நமக்கு இந்த வார்த்தைகள் எல்லாம் தெரியும். ஆனா இந்த சந்தோஷம் திடீர்னு எப்படி வந்துச்சு? இதுக்கு பின்னாடி ஒரு பெரிய பிரச்சனை இருந்திருக்கு, அதுக்கு ஒரு தீர்வு கிடைச்சிருக்கு. அப்படி என்ன பிரச்சனை? வாங்க பாப்போம்.
அந்த பிரச்சனை என்னங்கிறதுக்கு இந்த கமெண்ட் தான் முதல் க்ளூ. திரும்ப திரும்ப ஒரே மாதிரி நெகட்டிவ் சீன்ஸ், சண்டை இதெல்லாம் பார்த்து பார்த்து ஃபேன்ஸ்க்கு ரொம்பவே போர் அடிச்சு போயிருக்கு. இதுல பாருங்க, ஃபேன்ஸோட கோவம் எது மேலெல்லாம் இருந்திருக்குன்னு தெளிவா தெரியுது. போர் அடிச்சு போச்சுன்னு சொல்றது, அந்த பொறாம புடிச்ச கங்கா கேரக்டர் இல்லாததை கொண்டாடுறது, இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது அவங்களுக்கு புடிச்ச சீரியல் எங்கேயோ தப்பான ரூட்ல போகுதுன்னு ஃபீல் பண்ணிருக்காங்க. அப்போ தீர்வு என்ன? இதோ இந்த கமெண்ட்ல இருக்கு. ஃபேன்ஸ் இத பழைய விண்டேஜ் குட் ஃபீல்னு சொல்றாங்க. அதாவது ரொம்ப நாளைக்கு அப்புறம் அந்த சீரியல் ஆரம்பிச்சப்போ இருந்த ஒரு நல்ல ஃபீல் திரும்ப வந்திருக்குன்னு கொண்டாடுறாங்க. அப்போ இந்த பழைய வைப்னா என்ன? அது சும்மா ஏதோ ஒரு ஃபீலிங் இல்ல, அதுக்குன்னு ஒரு ஃபார்முலாவே இருக்கு. அதாவது vika உங்களோட வீட்டுக்கு திரும்ப வரணும், குடும்பத்தோட நல்லபடியா பேசணும், அந்த பழைய ரெட் காரு, ஊஞ்சல் மாதிரி அவங்களுக்கு பிடிச்ச விஷயங்கள் திரும்ப வரணும், முக்கியமா சண்டை இல்லாம அன்பா இருக்கணும். இதுதான் ஃபேன்ஸ் எதிர்பார்த்த அந்த ஃபார்முலா.
சரி, இந்த பாசிட்டிவ் ஃபீலிங்குக்கெல்லாம் காரணம் யாரு? அதுக்கு சென்ட்ரா இருந்தது சில கேரக்டர்ஸ் தான். வாங்க, உங்களை பத்தி பாப்போம். நிறைய கமெண்ட்ஸ்ல பாத்தீங்கன்னா இந்த vika தாத்தா பாட்டி காம்போவை தான் கொண்டாடுறாங்க. அந்த ஹீரோ ஹீரோயின் கூட தாத்தா பாட்டி சேரும்போது வர்ற அந்த கெமிஸ்ட்ரி அவங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு.
ஃபேன்ஸ் எவ்ளோ டீட்டெயிலா பாக்குறாங்கன்னு பாருங்க. ஒரே ஒரு மூமெண்ட், ஒரு கமெண்ட்ல அந்த பாட்டி விஜயையும் காவேரியையும் ஒன்னா சேர்த்து அணைச்சுக்கிற அந்த ஒரு ஃப்ரேம பத்தி மட்டும் தனியா பேசி கொண்டாடி இருக்காங்க.
இப்போ நாம ஒரு ரொம்ப முக்கியமான கட்டத்துக்கு வரோம். இந்த ஃபேன்ஸ் சும்மா சீரியல் பாக்குறவங்க மட்டுமல்ல, அவங்க தங்களை ஒரு கோ கிரியேட்டரா, அதாவது கதையை உருவாக்குறதுல எங்களுக்கும் பங்கு இருக்குன்னு நினைக்கிறாங்க. கதையை டைரக்ட் பண்ணவே முயற்சி பண்றாங்க.
அவங்க கொடுக்கற ஃபீட்பேக் அவ்ளோ தெளிவா இருக்கு. இதெல்லாம் எங்களுக்கு வேணும், இதெல்லாம் எங்களுக்கு வேணான்னு ஒரு லிஸ்டே போடுறாங்க பாருங்க. பாசிட்டிவ் கதை வேணும், போர் அடிக்கிற சண்டை வேணாம், vika வீட்ல இருக்கணும், நெகட்டிவ் கேரக்டர்ஸ் வேணான்னு ரொம்ப கிளியரா சொல்றாங்க.
இங்க பாருங்க, அவங்க கதையை மட்டும் டைரக்ட் பண்ணல, பிசினஸையும் டைரக்ட் பண்றாங்க. மத்த ஃபேன்ஸ் கிட்ட எல்லாரும் டிவில பாருங்க, டிஆர்பி முக்கியம்னு சொல்லி அந்த ஷோவோட ரேட்டிங்கை ஏத்தவும் வேலை செய்றாங்க.
சரி, இது எல்லாத்தையும் வச்சு பார்க்கும்போது நமக்கு என்ன தெரியுது? ஃபேன்ஸுக்கும் அந்த சீரியலை உருவாக்குறவங்களுக்கும் நடுவுல ஒரு ரொம்ப பவர்ஃபுல்லான நேரடியான ஒரு கனெக்ஷன் இருக்கு.
அவங்களுக்கு இது ஏதோ ஒரு கம்பெனி நடத்துற ஷோ கிடையாது. ரைட்டர்ஸ், ப்ரொடியூசர்ஸ் பேர் சொல்லி thanks பண்றாங்க. இந்த கமெண்ட்ல பாருங்க, எனக்கு உடம்பு சரியில்ல, ஆனா இன்னைக்கு எபிசோட் பார்த்ததும் சிரிச்சேன்னு எவ்ளோ பர்சனலா ஷேர் பண்றாங்க.
சோ இதுல இருந்து நமக்கு என்ன புரியுதுன்னா, இது சும்மா ஃபேண்டம் இல்ல. இப்போ இருக்கிற ஒரு மாடர்ன் ஃபேன், ஒரு கிரிட்டிக், ஒரு கோ டைரக்டர், ஒரு மார்க்கெட்டர், ஒரு கம்யூனிட்டி ஆர்கனைசர், ஏன் அந்த ஷோல ஒரு பங்குதாரர் மாதிரி இப்படி பல ரோல்ஸ்ல இருக்காங்க. நம்ம வெறும் ஹார்ட் சிம்பிள்ஸ்ல ஆரம்பிச்சு இப்போ ஃபீட்பேக், இன்ஃப்ளூயன்ஸ்னு ஒரு பெரிய உலகத்தை பார்த்துட்டோம். இது கடைசியா நம்ம மனசுல ஒரு கேள்வியை விட்டுட்டு போகுது. ஃபேன்ஸ்க்கு இவ்ளோ பவர் இருக்கும்போது உண்மையில அந்த கதையை எழுதுறது யாரு?